வணக்கம் மொட்டைப்பட்ட நேயர்களே. ஒரு முக்கியமான பரபரப்பான ஒரு வீடியோ இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல். நிறைய பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் அதிபர் மாதிரியான முறையா? ஏன்னா அப்படி தான் வந்து சில காலமாக வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில கட்சிகள், குறிப்பாக வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தான் பேசுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சுனே தெரியாத மாதிரி பேசுறது தான் அவங்களுடைய காமெடியை. எல்லாம் தெரியும், நல்ல விஷயமாக கூட இருக்கும். ஆனால் வந்து அதை எப்படியாவது வந்து குழப்பி சொதப்பி பேச வேண்டியது தான் அவங்களுடைய வேலைன்னு பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, Aadhaar card, EVM machine, GST, NEET, methane, இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து சைன் பண்ணி இது பண்ணது, ரெடி பண்ணதே யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் தான். அவங்க ஆட்சி காலத்தில் தான் பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 2014க்கு ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அது வந்து பாஜக வந்து அமல்படுத்துது. சரிங்களா? திட்டமிடலாம் யாருன்னா இவங்க, அமல்படுத்துறது அவங்க. ஆக மொத்தம் ரெண்டு பேருமே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சொல்ல போனால் சிஏஏ கூட வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் வந்து திட்டமிடப்பட்டது. இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருக்கும்போது, அதாவது கோர்ட்டுக்கு அந்த பக்கம் இருக்கும்போது இது நல்லது, கோர்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டால் கெட்டது. இப்படி காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் அது ஏன் அதை எதிர்க்கிறாங்கன்னு அவங்கக்கிட்ட ரீசன் கேட்டிங்கன்னா சொல்ல தெரியாது. நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க, ஏன் எதிர்க்கிறேன்னா அது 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 வேற இது வேற, அதாவது அப்படின்வாங்க. சரிங்களா? அதாவது இது இந்த பக்கம்னா பாஜக வந்து நல்ல அவங்க வந்து ஏதோ ப்ரில்லியண்ட்டாக செய்கிறதா நினப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா அடி முட்டாள்தனமாக செய்கிறாங்க. என்னென்னா, இதெல்லாம் ஏதோ ஒன்று நல்லது கெட்டதோ நீங்கள் செய்கிறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து நாட்டு மக்களுக்கு எடுத்து உரைக்கணும். அதுதான் வந்து ஒரு மத்திய அரசோட வேலை. அது மட்டும் இல்லாமல் அவங்கள சார்ந்த கட்சியோட வேலை. அதை யாராவது பண்ணி தொடங்கினா அதை பண்ண மாட்டாங்க. இங்கேன்னு இல்லை, எல்லா ஸ்டேட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்தது, அதாவது 100% வந்து நல்லது இருந்தாலும் அங்கே எவனா ஒருத்தன் வந்து ஒரு நெகட்டிவ் இருந்தான்னா நெகட்டிவ் தான் ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். உதாரணம் சொல்லுவாங்களே, ஒரு பானை பாலில் ஒரே ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும் மொத்த பானையும் ஃபுல்லாக வந்து விஷமாயிடும். அந்த மாதிரி தான். ஸோ நெகட்டிவ் வந்து ஊறப்பட்ட ஸ்ப்ரெட் ஆகும்போது எது எதுக்கோ விளம்பரம் போடுறீங்க, டிவியில் போடுறீங்க, நியூஸ் பேப்பரில் போடுறீங்க. அப்போ வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் என்ன, நன்மைகள் தீமைகள் அந்த மாதிரி சொல்லிட்டு விளக்கமாக போட்டிங்கன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதை விட்டுட்டு ஏன்னா இங்கே இருக்க எம்எல்ஏ எம்பிஸே வந்து பார்த்திங்கன்னா தப்பு தப்பாக அதை பற்றி பேசுகிறாங்க. இது வந்து அதிபர் முறையை கொண்டு வர்றார் மோடி, சர்வாதிகாரம் மெத்தடு அப்படின்னு. சரிங்களா? சரி, மக்கள் நீங்கள் தெரிஞ்சுங்க. எனக்கு நான் இதை லிசன் பண்ண வரையும் சொல்லிடுறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் என்னென்னா, அதாவது நம்ம இப்போ நிறைய டைம் இப்போ பார்த்துட்ருப்போம், எம்எல்ஏ எலெக்ஷன், அதாவது சட்டமன்ற தேர்தல் ஒரு முறை வருது, பாராளுமன்ற தேர்தல் ஒரு முறை வருது, எம்பி எலெக்ஷனு. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் என்ன வரும்னா, எம்எல்ஏ எம்பி ரெண்டுத்துக்கும் ஒரே டைமில் எலெக்ஷன் வரும். ஒரு மிஷினில் எம்எல்ஏ லிஸ்ட் இருக்கும், ஒரு மிஷினில் எம்பி லிஸ்ட் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இது வந்து முதல்வரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான எம்எல்ஏ, இது வந்து பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான பாராளுமன்ற எலெக்ஷன் எம்பி மிஷின். ஸோ ரெண்டில் நமக்கு ரெண்டு ஓட்டு போடுவோம். புரியுதுங்களா? ஒன்று வந்து பிரைம் மினிஸ்டருக்கும், ஒன்று வந்து முதலமைச்சருக்கும் ஓட்டு போடுவோம். ஸோ இதுதான் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மெத்தடு. இதை வந்து இன்றைக்கி வந்து காங்கிரஸ் வந்து சில கொஷின்ஸ் வைக்கிறாங்க. இல்லை இப்போ வந்து ஒரு மாநிலத்தில் 6 மாதத்தில் ஆட்சி கலைஞ்சது, என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் இந்தியா ஃபுல்லாக வைப்பீங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. அதாவது மீதி இருக்க 4.5 வருஷத்துக்கு ஒரு பை எலெக்ஷன் மாதிரி அந்த மாநில ஆட்சி அமையும். இதெல்லாம் வந்து சத்தியமாக சொல்கிறேன், மாங்காய் மணிநகரனுக்கு பாஜக ஆட்சி பண்ணுறது. இதெல்லாம் விளக்கணும். இது வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி விளக்கணும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஏதாவது எங்கே எதனால எடுத்துன்னு வராங்களோ அதோட விளக்கம் என்னன்றதை மக்களுக்கு சேர்றதே கிடையாது. மத்திய அரசு தான் அப்படி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி கட்சிக்காரங்களும் அப்படி தான் இருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல். ஆனால் பல விஷயங்கள் வந்து இந்த காங்கிரஸ் பண்ணுற அக்கப்போரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ சாமி முடியலன்ற மாதிரி இருக்கும். ஒன்றுமே இல்லை. பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வருது. பாஜக கிட்டத்தட்ட 250 சீட்டு கிட்ட இருக்குது, 240 250 இப்படி கவுண்டிங்கில். இவங்க ஒரு 95 96 இப்படி இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 36 கூட்டணி கூட சேர்த்து வச்சுன்னுக்குறாங்க. 36 நான் 42 தெரில. அப்போ தான் வந்து அவங்களால அட்லீஸ்ட் ஒரு 200 கிராஸ் பண்ண முடியுது. அவங்க வந்து ரெண்டு கூட்டணி மட்டும் கையில் வச்சுக்கிட்டு 300 கிராஸ் பண்ணுறாங்க. ஆனால் உடனே என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் பேட்டி கொடுக்குறாங்க, இல்லை நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம். அது என்ன தைரியம்னே தெரில. ரொம்ப அதாவது ரொம்ப சீப்பாக போயின்னு இருக்காங்க. ஒரு ஒரு தரமட்ட அரசியல் காங்கிரஸ் திமுக கூட்டணி. ஒரு ஒரு இந்த WWFலாம் பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கு இல்லை வந்து ஜான்சினா இல்லை ரோமனிகள் அந்த மாதிரி ஆளுங்களாம் வந்து தனியாக ஃபைட் பண்ணுவாங்க. பார்ப்பீங்க, ஒரு ஹீரோயிஸ்மாக இருக்கவங்களாம் தனியாக ஃபைட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த திட்டுத்தனமாக சண்டை போடுவாங்க, காலைப்பூச்சி இழுக்கிறவங்க, பின்பக்கம் மாட்டிக்கிறவங்க, இந்த ஷீல்டில் வச்சு அடிச்சுட்டு ரெஃபரிக்கு தெரியாமல் வின் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி இங்கேயும் அப்படி தான் இருக்கிறாங்க. அரசியலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அரசியல் பண்ணுறவங்க ஒரு தனியாக இருக்காங்க. எதுக்கத்தாலும் ஐயோயோ குயோயோ ஆ ஊ அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான வேலை ஹேண்டில் பண்ணுறவங்க ஒரு டீமாக இருக்கிறாங்க. ஒரு நாகரிகமற்ற அரசியல் பண்ணுற மாதிரி. அது எப்படி தான் போகுதுன்னே தெரில. அதாவது இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன தெரியுங்களா, ஒரு ஒரு எலெக்ஷனுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் கோடி பணம் வந்து மிச்சப்படுத்த முடியும். 80,000 கோடியிலேருந்து 1 லட்சம் கோடி வந்து அரசுக்கு மிச்சமாகும். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் ஒர்க் பண்ணக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு வந்து நேர விரயம் மிச்சமாகும். அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கக்கூடியவங்க. அந்த வாத்தியாரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் ட்ரைனிங், எலெக்ஷன் ட்ரைனிங் வந்துருவாங்க. அந்த மாணவர்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்க முடியாது. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு எலெக்ஷன் வந்தால் அந்த ஸ்கூல் வந்து 2 நாள் 3 நாள் லீவு, மறுபடியும் அது கவுண்டிங் நடக்கிற 2 நாள் 3 நாள் லீவு, இவ்வளோ நிறைய விஷயம் அந்த ஸ்கூல் காலேஜ்.
இதெல்லாம் யாராவது திங்க் பண்ணி பார்க்குறீங்களா? எலெக்ஷன் அடிக்கடி வந்தால் வந்து உங்களுக்கு என்ன ஜாலியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களான்னு தெரியல, பணம் வருதுன்னு நினைக்கிறீங்களா தெரியல. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 2-3 மாநிலத்தில் ஒரு தேர்தல் இருக்கும், மாநில தேர்தல் இருக்கும், அசம்பிளி எலெக்ஷன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஏதாவது சில சட்டங்கள் கொண்டு வராமல் இருந்தால் கொண்டு வர முடியாது. ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு சட்டம் புதுசாக வந்ததுன்னா 50 பேருக்கு நல்லதுன்னா 50 பேருக்கு பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியும். அப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி தான் தெரியும், அப்புறமா அது எல்லாருக்குமே பழகி போயிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், அந்த சட்டமே வந்து கொண்டு வர ரொம்ப கஷ்டமாகும். இது வந்து காங்கிரஸுக்கும் பொருந்தும். இன்ஃபேக்ட் நாளைக்கு காங்கிரஸே வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தால் இப்படி ஒரு சட்டம்லாம் கொண்டு வரதுக்கு வந்து கடினமாக இருக்கும். இது காங்கிரஸுக்கு நல்லா தெரியும், நல்லா உரைக்கும். ஆனால் இதெல்லாம் இவங்க கொண்டு வந்துட்டா இவங்களுக்கு பேர் போயிடுமேன்றதுக்காக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. உண்மையிலேயே வந்து எந்த ஒரு புதுசாக வந்து, புதுசாக இல்லைங்க, நாட்டுக்கு நல்லதாக ஒரு விஷயம் கொண்டு வரதுனாலே வந்து ஃபஸ்ட்டு முட்டுக்கட்ட போகிறது காங்கிரஸ் போட்டு உட்காந்துன்னு இருக்குது. ஏன் தான் அவ்வளோ பின்னோக்கி போகுதுன்னு தெரியல. உண்மையிலே வந்து நான் காங்கிரஸை ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஆகட்டும், நீட்டு, இவிஎம் மிஷின்னு, ஜிஎஸ்டி, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் பீரியடில் தான் கொண்டு வந்தது. நல்ல விஷயம்தான், அது உண்மையிலே பாராட்டலாம். அமல்படுத்துறது தான் இவங்களே தவிர கொண்டு வந்ததெல்லாம் அவங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் கோர்ட்டுக்கு அந்த பக்கம் இருக்கும்போது வந்து அவங்க அதெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சரியில்லைன்னு சொல்கிறது வந்து ஏற்புடையதே இல்லை. இது வந்து இரட்டை வேஷம் தான் சொல்ல முடியும் காங்கிரஸ் பொறுத்தவரையும் அவங்க பண்ணுறதை. சரிங்களா? அவங்க ஒரு சைடு இது விடுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த திமுக ஆகட்டும், கம்யூனிஸ்டுகளாகட்டும், இன்னும் இந்த அது சொல்லிட்டு லெட்டர்பேடு கட்சி வரைக்கும் குழப்பி விடுறது தான் மக்களுக்கு வேலையாக பண்ணுறாங்களே தவிர இதில் இருக்க நன்மைகளை எடுத்துரைக்க மாட்டுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ வந்து ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தோம்னா இடையில வந்து மற்ற மாநில தேர்தல் வந்துட்டாலே வந்து என் மேலே சென்டரில் யார் பிரைம் மினிஸ்டர்னாலும் கொண்டு வர முடியல, எந்த ஒரு நல்ல சட்டத்தையும் கொண்டு வர முடியல. எல்லா வளர்ந்த நாடுகளும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை தான் கடைபிடிப்பாங்க. இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தேர்தல், 6 மாதத்துக்கு 10 தேர்தல்லாம் வந்து கண்டிப்பாக கிடையாது. இப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நாடு வந்து வளர்ச்சி பாதைக்கு போகும், வளர்ந்த நாடாக அமையும். அதை விட்டுட்டு வந்து எல்லாத்துக்கும் ஏதாவது ஒன்று கூட கொண்டு வர முடியல. ஒரு அப்போ என்னதான் வந்து இது ஒரு ஒரு நாடு சொல்லுங்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான் மேலே இருக்குது. அவங்க வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வர முடியல அப்படின்னா அப்போ என்ன இது மக்களாட்சி நாடு? ஐயோ, ஒன்று இப்போது ஒன்றுமே இல்லை. நீங்கள் 1950 முதல் முறையாக இந்தியா குடியரசு ஆனதுலேருந்து எலெக்ஷன் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லா மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் சரி ஒருங்கிணைந்து ஒரே டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் அங்கங்கே நடு நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளால் வந்து ஆட்சிகள் கலைக்கப்பட்டு கலைக்கப்பட்டு வந்து நிறைய மாநிலங்கள் எல்லாம் காங்கிரஸ் பண்ண கேம் தான் அதெல்லாம், சரிங்களா? நிறைய மாநிலங்கள்ல ஆட்சிகளை கலைக்கப்பட்டு நிறைய பேர் மிசாலத்துக்கு உள்ளே வச்சு காங்கிரஸ் சாத்தி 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 இருக்குது. அது யாருன்னு தெரியல, மிசா நாயகன். இன்ஃபேக்ட் காங்கிரஸ் ஆட்சியில் அவ்வளோ நடந்துருக்குது, சரிங்களா? ஆட்சிகளை கலைச்சி மிசாலத்துக்கு உள்ளே வச்சு மிதி மிதி மிதிச்சு, ஸோ அது இப்போ ரீசெண்டாக ஃபோட்டோலாம் கூட பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் நடந்துருக்குது. பட் விடுங்க, அதெல்லாம் போட்டோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது வந்து படித்த எல்லாருக்குமே இதுதான் கான்செப்ட்னு புரிஞ்சுங்க, சரிங்களா? படிக்காத தற்கூரிங்க தான் என்ன பண்ணுவாங்க, அது மன்னராட்சியா, அது வந்து அதிபராட்சியா அப்படின்னு மன்னராட்சி முறையில் என்ன சொல்கிறது, தற்கொலை அடிமை மாதிரி இருந்துன்னு அதை பேசிகிட்டு இருப்பானுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் சார்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஒரு நல்ல ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.